இன்றைக்கி நம்ம Carrot Halwa எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து ஒரு நாலு கேரட் துருவி எடுத்திருக்கேன். இது டூ ஃபிஃப்டி எம்எல் பால் எடுத்திருக்கேன். கொஞ்சம் ரைசன்ஸ், கொஞ்சம் திரா உலர் திராட்சை பழம் எடுத்துக்கோங்க. இது முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பும் சேர்த்துக்கலாம். சீனி வந்து ஹண்ட்ரட் கிராம் எடுத்திருக்கேன். இப்போ இப்போ வந்து கொஞ்சமாக நெய் ஊற்றி முதல்ல இந்த முந்திரி பருப்பையும் திராட்சை பழத்தையும் வறுத்துக்கோங்க. ஏலக்காய் தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துக்குங்க. இப்போ முந்திரி பருப்பையும் திராட்சை பழத்தையும் போட்டு வறுத்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு வறுபட்டுருச்சு. இப்போ அதோடு சேர்த்து இந்த திராட்சை பழத்தையும் போட்டு வறுத்துக்கலாம். இப்போ இதை எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்குவோம். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போது இதே பாத்திரத்திலே துருவின கேரட்டை போட்டுக்கலாம். இதோட பாலை ஊற்றிடலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். அடுப்பை கூட வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுருங்க. இப்போ பால் வந்து கொஞ்சம் வத்திருச்சு. நம்ம இப்போயே சீனியை போட்டால் தான் பாலில் சீனி நல்லா கரைஞ்சி கொஞ்சம் ஸ்டிக்கியாக வரும். அப்படி ஸ்டிக்கியாக வந்தால் தான் நல்லாயிருக்கும், அல்வா நல்லாயிருக்கும். இப்போ சீனியும் ஏலக்காயும் போட்டுக்கலாம்.
கலர் போட்டிருக்கியாமா?
இப்போ சீனி கரையணும். நல்லா கரைய கரைய விட்டுருங்க. சீனி கரைஞ்சி கொஞ்சம் ஸ்டிக்கியாக வரணும். இப்போ அல்வாவில் சீனி போட்டு ஏலக்காய் போட்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பால் நல்லா வற்றிக்கிட்டு வந்துருச்சு. இப்போ வந்து இந்த பட்டரை போட்டுருவோம். பட்டர் வேணாலும் போடலாம், நெய் வேணாலும் போடலாம். இப்போ பால் நல்லா வற்றிருச்சு. இப்போ இதை போட்டுடலாம். இப்போது Carrot halva ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.